ஹலோ சார், இது என்ன கம்பெனி சார்? இது
Professional power tool sales and service centre.
இது எங்கே இருக்குது?
இது வந்து பிராட்வே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் பிராட்வேல HDFC பேங்க்குக்கு முன்னாடி பில்டிங், மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
பிராட்வே. ஆ ஆ சரிங்க சார்.
கடை பேர் வந்து professional power tool sales and service centre.
Power sales and service கூட பண்ணிடுறீங்க.
ஆமாம், சர்வீஸ் எல்லாமே எல்லா ஸ்பேர்ஸும் இருக்குது, எல்லா மிஷினும் இருக்குது, எல்லா மிஷினும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸ்பேர் பார்ட்ஸும் நீங்களே இருக்குது. ஒரு மிஷினை கொடுத்தா அதை ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. என்னென்ன வகையான மிஷின் சார் நீங்கள் பண்ணுவீங்க?
நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான பவர் டூல்ஸும் பண்ணுறோம்.
பவர் டூல்ஸ்னால் எதுலேருந்து ஆரம்பிக்குது?
பவர் டூல்ஸ் எல்லா டைப்பான பவர் டூல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம் உட்காந்து.
ஒரு சின்ன ட்ரில்லிங்கில் ஆரம்பிக்குது.
சின்ன ட்ரில்லிங்லேருந்து எல்லா பவர் டூல்ஸும் பண்ணுறோம். அதாவது செயின்ஸா, ப்ரஷ் கட்டரு, காரி குச்சி, ஆமாம், எல்லாம் grinding machine, cut off machine, ஆமாம், கம்ப்ரஸரு, ப்ரெஷர் வாஷரு, செயின்ஸா எல்லாமே இருக்குது.
எல்லா பவர் டூல்ஸு, செயின்ஸா. இப்போ இதுனா வந்து பார்த்தா தேய்க்கிற மிஷினு, grinding machine, இது வந்து பெரிய கட் ஆஃபு, இந்த கம்ப்ரஸரு,
நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து நியூவாக இப்போ வந்து கிட்டத்தட்ட இருக்குது.
எல்லாம் செயின்ஸா. இது என்ன சார் க்ரௌன் டூல்ஸ் அண்ட் பெட்டர்ல? ஆ ஆ ஆ
ரொம்ப பழைய கம்பெனி, இப்போது திருப்பி அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஈக்குவலாட்டி எல்லாமே இப்போ பெரிய பிராண்டு இவங்களும்.
அப்படிங்களா? இது இன்டர்நேஷ்னல்
ஆமாம், இன்டர்நேஷ்னல் பிராண்டில் இவங்களும் பெரிய பிராண்டு. கம்ப்ளைண்ட்டே இப்போதைக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் சர்வீஸில் இருக்கனால நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, சார் நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள், நீங்கள் சஜஷன் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன மிஷின் நல்லா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டில் குவாலிட்டியாகவும் வேணுன்றதுக்காக இந்த மிஷின் எடுத்திருக்கோம்.
இல்லை. ஓ சரி சார். ஆ இப்போ நீங்கள் எங்கே வேணாலும் கிடைக்குமா?
இது வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை, எல்லாமே இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது.
ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா இதுக்கு?
கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு எல்லாம் 10 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டுமே 10 லட்ச ரூபாய்க்கு எங்களே இருக்குது.
இல்லை, இது எங்கே வேணால் கிடைக்குமா இது ஸ்பேர் பார்ட்ஸு? உங்கள்கிட்ட
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து.
வச்சுருக்கீங்க.
மிஷின்ஸ்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக நாங்கள் ட்ரையல் பார்த்துட்டோம், கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே கிடையாது மிஷின்ஸில்.
சரிங்க சார். சரி சார், இப்போ வந்து இதுக்கூட டீலர்ஷிப் எல்லா ஊர்லேயும் இருக்காங்களா? சென்னையில் இவங்க நீங்கள் தான் கொடுக்கணும்.
சென்னையில் இப்போ நான் தான் கொடுக்கணும், இப்போ நான் தான் டேரக்ட். ஸோ என்கிட்ட தான் இப்போ சென்னையில் எடுக்கணும்.
சரிங்க சார்.
நான் இப்போ யாருக்கும் கொடுக்கல.
ஓகே சார்.
காரணம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுப்போம் மிஷினை பற்றி எப்படி இருக்கு குவாலிட்டி.
ஆமாம். ஓ சரி சரி சரி.
ஏன்னா நாங்கள் சர்வீஸில் இருக்கனால.
ஆ சரிங்க sir.
அதனால் அந்த 1.5 வருஷமாக எங்களோட R&D work போயிட்டு இருந்தது.
Okay sir.
எல்லாருக்கும் பெரிய பெரிய இவங்க இண்டஸ்ட்ரியலுக்குலாம் போய் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் செக் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு என்ன மிஷின் கம்ப்ளைண்ட் வருது.
ஆ ஆ சரி. ஓ, டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கிறது.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5% கூட இல்லை கம்ப்ளைண்ட்.
ஆ சரி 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 சரி.
இந்த 1.5 வருஷத்தில் 5% கம்ப்ளைண்ட். இனிமேட்டு தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்து கொடுக்கறது எல்லாமே பண்ணுறது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம்.
நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஸோ அதை பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
சரிங்க சார். ஆ
இப்போ இந்த பவுடர்ஸ் இல்லாமல் நான் எல்லா பவுடர்ஸும் பண்ணுறேன்.
ஆ
நான் ஆத்தரைஸ் டீலர் டிவால்ட்டுக்கு, போஷுக்கு ஆத்தரைஸ் டீலர், அப்புறம் இட்டாச்சிக்கு, மக்கிட்டா, ஃபெம்மு, அப்புறம் ஒர்க்ஸு, க்ரௌனு, அப்புறம் டிகே, டிஒய்கே, இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட 22 வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன்.
பண்ணுறீங்க. அல்லா.
பிராட்வேலே நான் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஃபீல்டில்.
ஆ ஓ, சர்வீஸில் 22 வருஷம் வச்சுருக்கீங்க.
22 வருஷம் ஃபீல்டு நான் வந்து இந்த கடை திறந்து நான் 20 வருஷம் ஆகுது.
பரவாயில்லையா? ஆ அப்படிங்களா சார்?
நான் என் ஓனர்கிட்ட வர போகும்போது 2 வருஷம் ஒர்க் பண்ணேன்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து வெளியில் வந்து நான் 22 வருஷம், 22 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன்.
ஆ வெளியே தான் இருக்கீங்க.
கடை வச்சிருக்கேன் பிராட்வேல, இதே ஏரியாவில் தான் இருக்கேன், பிராட்வேல 25 வருஷம்.
அதே கடை தான், மாறல.
அந்த பிராட்வேல எங்கே நீங்கள் மிஷின் வாங்கினாலும் என்கிட்ட தான் கொடுப்பாங்க சர்வீஸ்.
மாறவே இல்லை நீங்கள். ஓ, அப்படி பிராண்டட் ஆகிட்டீங்க.
நான் தான் சர்வீஸ் பண்ணுறேன் பிராட்வேல.
சரி சார், சரி.
சர்வீஸ் சென்டர்னு யாரும் கிடையாது பெருசாக.
Okay sir.
So நம்மள் தான் பெரிய சர்வீஸ் சென்டர் இருக்கிறதுலே.
ஆ சரி.
1800 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய சர்வீஸ் சென்டர்.
அதான் நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா சர்வீஸ் சென்டர் இவ்வளோ பெருசு இருக்காது.
என்கிட்ட இல்லாத மிஷின். அதே மாதிரி எனக்கு இந்த ஊர்லேருந்து வராது, கன்னியாகுமரியிலேருந்தும் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
அங்கேருந்து எடுத்துட்டு நான் இங்கே வந்துட்டு கொடுத்துட்டாங்கன்னா நான் லாரியில் வந்துடும். நான் எடுத்து சர்வீஸ் பண்ணி திருப்பி இங்கேருந்து நான் அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவேன்.
ஆ ஓ, அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் பண்ணி தரீங்க.
ஆமாம், அவங்க எனக்கு ஜிபே பண்ணிவிடுவாங்க பேமெண்ட்டை மட்டும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ஓ.
பண்ணிவிட்டு முடிச்சிருவாங்க. நானும் போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து மிஷினை வச்சு ரன் பண்ணி.